ஆனால் இப்போ நீங்கள் வந்து பதினி சீவுறதுக்கு வந்து காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க கருப்பட்டி?
கரெக்டாக 3 மணிக்கு முடிக்கணும். இப்போது நிலைமைக்கு 1 மணிக்கு முடிக்கிற ஆள் இருக்குது, 2 மணிக்கு முடிக்கிற ஆள் இருக்குது, 1 மணிக்கு முடிக்கிற ஆள் இருக்குது, 3 மணிக்கு முடிக்கிற ஆள் இருக்குது, அதே சமயத்தில் 5 மணிக்கு முடிக்கிற ஆள் இருக்குது.
சரி. சரிங்கண்ணே.
என்னுடைய தகுதிக்கு நான் 3 மணிக்கு முடிப்பேன்.
ம்.
3 மணிக்கு முடித்து எந்திரிச்சு பல் விளக்கி அப்படியே வெளியே போய் திருப்பி வந்து ஒரு காப்பியை குடிச்சு நீரா தண்ணியை குடிச்சு ரெண்டாவது நான் அறுவாளை திட்டி கிளம்ப கரெக்டாக அந்த அந்த 4 மணி ஆயிரும்.
சரிண்ணா.
1 மணி நேரம் அதில் போயிடும்.
இப்போ 4 மணிக்கே பனை ஏற ஆரம்பிச்சிடுவீங்களா?
அந்த 4 மணிக்கே படையில் நெத்தியில் லைட்டை கட்டிக்கிட்டு அந்நேரம் ஏறுறது.
அதிகாலை 4 மணிக்கு நெத்தில லைட்டு கட்டிட்டு.
அதிகாலை 4 மணிக்கே எந்திரிச்சு ஏறுறது. அந்த 4 மணியிலேருந்து பழையபடி நம்ம எப்போ சீவி முடிக்குமோ அது எவ்வளோ நேரம் ஆகுது, அது அந்த நேரம் தான் கணக்கு.
ம்.
வேறு அப்புறம் தான் கணக்கு. அந்த மாதிரி தான் இந்த தொழிலே அதே.
சரிண்ணா, இவ்வளோ கஷ்டப்படுறீங்க இல்லையா? இப்போ நீங்கள் உங்களால் நிமிர்ந்து கூட நிற்க முடியல, இவ்வளோ கஷ்டப்படுறீங்க.
நிற்க முடியல, குறுக்கு வழியை தாங்க முடியல. ம் ம்
சரிண்ணா. இப்போ இது வந்து காசும் சரியான அளவுக்கு உங்களுக்கு வசதி கிடைக்கல.
காசு வசதி என்ன அப்படின்னா எங்கள்கிட்ட 2000 ரூபாய்க்கு வாங்குறாங்க. அவன் 2400 ரூபா, 2000, 2500 ரூபா, 3000 ரூபாய்க்கு விற்கிறான்.
3500 விற்கிறாங்கண்ணா.
விற்கிறான் அவன்.
சரிங்கண்ணா.
ம்.
இப்போ என்ன அப்படின்ட்டா, இது இப்போ பிராந்தியெல்லாம் விற்கிறாங்க இல்லையா?
ஆமாம்.
பிராந்தியை விட்டுட்டு இது நிப்பாட்டிட்டு கவர்மெண்ட் வந்து திரும்பவும் இந்த பனங்கல்லே கொண்டு வந்தால் உங்களுக்கு எந்த அளவுக்கு வாழ்வாதாரமாக இருக்கும்?
ம். பணங்களே கொண்டு வந்தால் கவர்மெண்ட்டுக்கு இதில் வருமானம் கம்மியாக இருந்தாலும் கல்லில் இருக்கிற வருமானம் அவ்வளோ விலைக்கு வராது.
சரிங்கண்ணா.
கவர்மெண்ட்டுக்கு அது ஒரு இழப்பீடு.
சரி.
ஆனால் சுகாதார முறைப்படி இன்றைக்கி வாழணும் அப்படின்னு நினச்சா இந்த கல்லை குடித்தாங்கன்னா நாட்டில் மக்கள் வந்து ஒரு பாதிப்பு வராது. அவன் ஒரு வெறி கொள்ள மாட்டான், மதுவான வெறி கொண்டு தெருவுலையும் திருநெல்லையும் அங்கனங்க கிடக்க மாட்டான். கரெக்டாக வருவான்னா ஒரு அரைப்படி கல்லை குடிச்சிட்டோம் அப்படின்னா அவன் போய் நீட்டாக அவன் வீட்டில் அவன் பார்க்க வேண்டிய வேலையை பார்ப்பான். அந்த கல் மாதிரி ஒரு ஆரோக்கியம் அந்த பிராந்தியில் வராது. இவன் ஸ்பிரிட் பண்ணி பிராந்தியை வந்து என்னத்தையோ பண்ணி மொத்தத்தில் பிராந்தின்னு கொடுத்துட்டா இவன் எதை வேணாலும் குடிக்கான், எதை வேணாலும் செய்கிறான், மனுஷன் எப்படி வேணாலும் வெறி கொள்கிறான்.
சரி.
அதான் அவனுக்கு ஒரு தேவை. ஒரு சின்ன ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னு சொன்னாலும் அன்றைக்கி அந்த ஃபங்க்ஷனில் வந்து கண்டிப்பாக அந்த பிராந்தி இல்லாமல் நடக்காது. ஒரு வளகாப்புக்கு போகிறோம்னா அன்னைக்கு அங்கே அது இருக்கணும்.
ம்.
ஒரு நிச்சயத்துக்கு போகிறோம்னு சொன்னால் அது அங்கே இருக்கணும். எது இந்த பிராந்தி இருந்தால் தான் அந்த அந்த காரியம் நடக்கும். இந்த கல் இருக்கும்போது அந்த இதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டான். கல் பானையை தூக்கி கொண்டு வீட்டில் வச்சுட்டா பார்த்தா அதெல்லாம் கிடையாது.
கிடையாது. கிடையாது.
இன்னைக்கு உள்ள உலகம் இப்படி போயிருச்சு. பிராந்தி கடையை திறந்தாங்க, பிராந்தி கடையினால மக்கள் முக்கால்வாசி என்னமோ இன்னைக்கு கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்கு, அதனால நடக்குது அப்படிங்கிற மாதிரி
இல்லைண்ணா, இப்போ மறுபடியும் பணம் கல்லு கடை கொண்டு வந்தால் உங்களோட வாழ்வாதாரம்
ஓரளவு மக்கள் ஓரளவு எண்ணி மனிதன் கொஞ்சம் நாளைக்கு நல்ல முறையில் வாழ்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது.
இந்த ஒரு பெரிய கொடுபடியான சோழியெல்லாம் நடக்காத சந்து வந்தெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு அங்கங்கே குடிக்க முடியல. ஒரு கல்லுக்கடையை தேடி போகிறான்னா அந்த இடத்துல 4 பேர் சேர்ந்து குடிச்சிட்டு
பரவாயில்லண்ணா. இல்லை, நான் இப்போ கல்லுக்கடை கொண்டு வந்தால் உங்களோட வாழ்வாதாரத்தை பற்றியே கேட்குறேன். ஆனால் நீங்கள் மக்களோட சுகாதாரத்தையும் மக்களோட நலனையுமே இப்போ பற்றி யோசிக்கிறீங்க.
எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து எப்படின்னு கேட்டால் மக்களுடைய நலம் வந்து நல்லா இருக்கும். எங்களுக்கு வந்து கல்லுக்கடையிலேருந்து இந்த இடத்துல இறக்கி பதினியாக ஊற்றிட்டோம் அப்படின்னு சொன்னால் எங்களுடைய காய்ச்சுற வேலை குறையுது.
சரிண்ணா.
எங்களுக்கு வந்து அதனால் வந்து கிடைக்கிற லாபம் என்ன அப்படின்னு கேட்டால் அதை காட்டிலையும் இதில் வந்து எங்களுக்கு லாபம் தான் இருக்குது.
ம்.
எப்படி இந்த கல்லு கடையை அப்படி வெறும் பதினியாக கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னு சொன்னால் இந்த பதினியாக இந்த இங்கே சீவிர பதினி பூராமே அப்படி பார்த்தா தமிழ்நாடு முழுவதும் போய் கல்ல ஆயிராது, விற்றுக்கிறாது.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது எப்படியும் பாதி காய்ச்சி தான் ஆகணும்.
ஆமாம்.
அப்போ அதனால் பாதி குறைஞ்சிட்டாலும் பாதி வேலை குறைஞ்ச மாதிரி இது எங்களுக்கு. அது ஒரு ஈஸியாக இருக்கும், அது ஒரு சலுகை இருக்குது, அவ்வளோதான், வேறு என்ன.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.